ஓ ரிஷபராசி அன்பர்களே, நாம இப்பொழுது டிசம்பர் மாதத்தின் தொடக்கமான முதல் மூன்று நாட்களை பற்றி பேச போறோம். டிசம்பர் ஒன்று, டிசம்பர் இரண்டு மற்றும் டிசம்பர் மூன்று இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து. முதல்ல டிசம்பர் ஒன்று திங்கட்கிழமையிலிருந்து தொடங்குவோம். இன்றைய தினம் சந்திரன் உங்கள் பதினொன்றாம் வீட்டில் சஞ்சரிக்கிறார். ஜாதகத்தில் பதினொன்றாம் வீடு என்பது மிகவும் விருப்பமான ஒரு வீடாகும். இதை நாம் லாபஸ்தானம் மற்றும் ஆசைகள் நிறைவேறும் வீடு, இச்ச பொத்தி என்று அழைக்கிறோம். இங்கே சந்திரன் மீன ராசியில் இருக்கிறார். நட்சத்திரம் ரேவதி. இதன் அதிபதி புதன் ஆவார். எல்லாவற்றிற்கும் மேலாக ஒரு பெரிய விஷயம், இன்று இரவு பதினொன்று மணி நாற்பத்தி ஆறு நிமிடத்துக்கு கஜகேசரி யோகத்தின் தாக்கம் தொடங்கும். இதன் அர்த்தம் என்ன? இதன் நேரடி அர்த்தம் என்னவென்றால், இன்னைக்கு பிரபஞ்சம் உங்களுக்காக தனது பொக்கிஷங்களை திறக்க தயாராக உள்ளது. சந்திரன் பதினொன்றாம் வீட்டில் இருக்கும் பொழுது மனிதனின் மனம் மிகவும் நம்பிக்கை கொண்டதாக இருக்கும். கடந்த சில நாட்களாக நீங்கள் ஏதேனும் ஒரு விஷயத்தை பற்றி மனச்சோர்வுடன் டிப்ரெஸ்ட் இருந்தாலோ அல்லது குழப்பத்தில் இருந்தாலோ, இன்று காலை எழுந்தவுடனேயே நீங்கள் ஒரு புதிய ஆற்றலை, நியூ எனர்ஜி உணர்வீர்கள். இன்னைக்கு நீங்கள் மக்களை சந்திக்கவும் பேசவும் உங்கள் எதிர்கால திட்டங்களை செயல்படுத்தவும் விரும்புவீர்கள். உங்களோட சமூக வட்டம், சோஷியல் சர்க்கிள் இன்றுக்கு உங்களுக்கு பெரிதும் ஆதரவாக இருக்கும். இன்னைக்கு நீங்கள் தனிமையில் இருக்க விரும்ப மாட்டீர்கள். அப்படி இருக்கவும் கூடாது. இப்போது கேரியர் கரியர் பற்றி பேசுவோம். இங்குதான் அதிகப்படியான சலசலப்பு உள்ளது. நீங்கள் வேலையில் இருப்பவர் என்னால் இன்றைய நாள் அங்கீகாரம், ரெக்கக்னிஷன் கிடைக்கும் நாள். உங்க பத்தாம் வீட்டில் ராகு அமர்ந்திருக்கிறார். பதினொன்னாம் வீட்டில் சனி சந்திரனின் தொடர்பு உருவாகிறது. கடந்த மாதம் நீங்கள் செய்த கடின உழைப்பிற்கான பாராட்டு, பாசிட்டிவ் கிரெடிட் இன்று உங்களுக்கு கிடைக்கலாம். உங்கள் பாஸ் பாஸ் அல்லது உயரதிகாரிகள் இன்னைக்கு உங்கள் வேலையை பார்த்து மகிழ்ச்சி அடைவார்கள். நீங்கள் பதவி உயர்வு, ப்ரொமோஷன் பற்றி பேச விரும்பினால் மதிய உணவிற்கு பிந்தைய நேரம் மிகவும் மங்களகரமானது. தொழில் செய்பவர்களுக்கு, குறிப்பாக உங்கள் தொழில் தகவல் தொடர்பு, கம்யூனிகேஷன், வர்த்தகம், ட்ரேடிங், ஏற்றுமதி, எக்ஸ்போர்ட் அல்லது சொகுசு பொருட்கள், லக்ஸரி ஐட்டம்ஸ் சார்ந்தது என்னால் இன்னைக்கு ஏதேனும் ஒரு பெரிய ஒப்பந்தம், டீல் முடிவாகலாம். ரேவதி நட்சத்திரம் இன்று உங்கள் பேச்சில் ஒரு அற்புதமான ஈர்ப்பை தரும். நீங்கள் மண்ணை கூட தங்கம் என்று சொல்லி விற்க முடியும். அந்த அளவுக்கு உங்களிடம் மற்றவர்களை நம்ப வைக்கும் சக்தி, கன்வின்சிங் பவர் இருக்கும். பொருளாதார முன்னணியில் இன்றைய நாள் ஐந்துக்கு ஐந்து நட்சத்திரங்களை பெற தகுதியானது. சனி பகவான் பதினொன்றாம் வீட்டில் தனது சொந்த ராசியில் அமர்ந்து நிலையான தன யோகத்தை உருவாக்குகிறார். தடைப்பட்ட பணம் திரும்ப வருவதற்கான வலுவான யோகம் உள்ளது. பங்குச் சந்தையில், ஷேர் மார்க்கெட் நீங்கள் நீண்ட கால முதலீடு செய்பவரெனால், இன்னைக்கு எடுக்கப்படும் முடிவு எதிர்காலத்துல தங்கத்தை அள்ளித்தரும். இன்று மாலை ஏதேனும் ஒரு நண்பர் உங்களுக்கு ஒரு முதலீட்டு திட்டத்தை பற்றி கூறினால், அதை அவசியம் கவனியுங்கள். அங்கிருந்து லாபம் கிடைப்பதற்கான வாய்ப்பு உருவாகிறது. உறவுகளை பற்றி பேசினால், ஏழாம் வீட்டில் சுக்கிரன் மற்றும் செவ்வாயின் சேர்க்கை உள்ளது. ஒன்று முதல் தேதி சந்திரனின் ஆதரவு கிடைப்பதால் காதல் வாழ்க்கையில ஈர்ப்பு மற்றும் ரொமான்ஸ் உச்சத்தில் இருக்கும். நீங்கள் சிங்கிளாக சிங்கிள் இருந்தால், இன்று ஏதேனும் ஒரு சமூக கூடல் அல்லது பார்ட்டியில் நீங்கள் ஒரு சிறப்பான நபரை சந்திக்கலாம். திருமணமானவர்கள் இன்று மாலை உங்கள் வாழ்க்கை துணையுடன் டின்னர் அல்லது ஏதேனும் ஒரு பயணத்தை திட்டமிடலாம். உறவுகளில் உறைந்திருந்த பனிக்கட்டி இன்று உருகிவிடும். ஆரோக்கியத்தை பொறுத்தவரை இன்று நீங்கள் மிகவும் சுறுசுறுப்பாக உணர்வீர்கள். ஒரு சிறிய ஆலோசனை, இந்த உற்சாகத்தில் உங்கள் திறமைக்கு மீறி வேலை செய்யாதீர்கள். இல்லைன்னா மாலையில சோர்வு ஏற்படலாம். மொத்தத்துல டிசம்பர் ஒன்றாம் தேதி செயல்பாட்டுக்கான் ஆக்ஷன் நாள். வீட்டில் உட்காராதீங்க, வெளியே செல்லுங்கள், உலகத்தை வெல்லுங்கள். இப்போது நாம் பக்கத்தை புரட்டி டிசம்பர் இரண்டாம் தேதி செவ்வாய்க்கிழமைக்கு செல்வோம். இன்னைக்கு சந்திரன் தனது இடத்தை மாற்றி விட்டார். அவர் இப்போது உங்க பன்னிரெண்டாம் வீட்டுக்கு, அதாவது மேஷ ராசிக்கு வந்து விட்டார். இன்றைய நாள் ரொம்ப விசேஷமானது. ஏன்னா இன்னைக்கு பௌம பிரதோஷம். இன்னைக்கு பௌம உங்களுடைய ஏழாம் வீட்டுல செவ்வாய் அமர்ந்திருக்கிறாரு. இன்னும் செவ்வாய்க்கிழமை. இந்த சேர்க்கை மிகவும் சக்தி வாய்ந்தது, ஆனால் வெடிக்கும் தன்மை கொண்டது. சந்திரன் பன்னிரெண்டாம் வீட்டுக்கு செல்லும் பொழுது நமது ஆழ்மனம் ஆக்டிவ் ஆகிறது. இன்னு காலை எழுந்த உடனேயே உங்களுக்கு இன்னைக்கு வேலைக்கு செல்ல பிடிக்கல என்றோ அல்லது கொஞ்சம் தனியா நேரத்தை செலவிடலாம் என்றோ தோன்றும். மனதில் ஒரு விசித்திரமான அமைதியின்மை அல்லது எதை முடிவெடுப்பது என்று தெரியாத நிலை, டிசிஷன் பாராலிசிஸ் இருக்கலாம். நீங்கள் ஒன்றை நினைப்பீர்கள், ஆனால் நடப்பது வேறொன்றாக இருக்கும். எச்சரிக்கை: இன்றைய நாள் உங்கள் சட்டை பைக்கு வாலெட் பாரமானது. பன்னிரெண்டாம் வீடு வியயஸ்தானம், அதாவது செலவுகளுக்கான வீடு. இன்று நீங்கள் கடைக்கு நூறு ரூபாய் பொருள் வாங்கச் செல்வீர்கள், ஆனால் ஆயிரம் ரூபாய் செலவு செய்துவிட்டு வருவீர்கள். பின்னர் உங்களுக்கு வருத்தம் ஏற்படும். எனவே இன்று உங்கள் கிரெடிட் கார்டை வீட்டில் வைத்துவிட்டு செல்லுங்கள். முதலீட்டை பொறுத்தவரை எனது எச்சரிக்கை, இன்றைக்கு பங்குச்சந்தை, சூதாட்டம் அல்லது லாட்டரி ஆகியவற்றிலிருந்து வெகு தொலைவில் இருங்கள். ஜாதகத்தில் தெளிவான அறிகுறி உள்ளது. இழப்பு யோகம், லாஸ் யோகா. இன்று உங்கள் கணிப்பு தவறா போகலாம். இன்றைய மந்திரி, பணத்தை சேமிப்பதே பணத்தை சம்பாதிப்பதாகும். இது இன்றைய நாளின் மிக முக்கியமான புள்ளி, பாயிண்ட். கவனமாக கேளுங்கள். என்ன பௌம பிரதோஷம் மற்றும் செவ்வாய் உங்கள் ஏழாம் வீடு, அதாவது பார்ட்னர் வீட்டில் அமர்ந்திருக்கிறார். செவ்வாய் என்பது நெருப்பு.
இன்னு வீட்ல சிறிய விஷயத்துக்கு கூட மகாபாரத போர் வெடிக்கலாம். உங்க பார்ட்னர ஏதேனும் ஒரு பழைய விஷயத்தை வச்சு பிரச்சனை செய்யலாம். எனது ஆலோசனை, இந்த ஈகோவை ஈகோ பாக்கெட்ல வச்சு கொள்ளுங்கள். எதிரில் இருப்பவர் கோபப்பட்டால் நீங்கள் தண்ணீர் போல மாறிவிடுங்கள். இந்த விவாதத்தில் ஜெயிக்க முயற்சிக்காதீர்கள். இல்லையென்றால் உறவை இழக்க நேரிடும். பன்னிரண்டாம் வீடு மருத்துவமனை மற்றும் தூக்கம் சம்பந்தப்பட்டது. இன்னைக்கு உங்களுக்கு கண்களில் எரிச்சல் அல்லது தலைவலி தொந்தரவு ஏற்படலாம். தூக்கம் வருவதில் சிரமம் இருக்கலாம். மனதில் பல எண்ணங்கள் ஓடும். பரிகாரமாக இன்னைக்கு தண்ணீர் அதிகம் குடிக்கவும் மற்றும் குளிர்ச்சியான உணவுகளை சாப்பிடவும். ஆனா இன்னைக்கு எல்லாமே மோசமா தான் இருக்குமா? நிச்சயமா இல்ல. பன்னிரண்டாம் வீடு வெளிநாடு சம்பந்தப்பட்டது. வெளிநாடு செல்ல தயாராகும் மாணவர்களுக்கு இன்னைக்கு ஒரு நல்ல செய்தி வரலாம். இறக்குமதி, ஏற்றுமதி, இம்போர்ட், எக்ஸ்போர்ட் தொழில் செய்பவர்கள் அல்லது எம்என்சியில் வேலை செய்பவர்களுக்கு இந்த நாள் லாபகரமானதாக இருக்கும். ஆன்மீகத்தில் இருப்பவர்களுக்கு தியானம் செய்வதற்கு இன்றைய நாள் சிறந்தது. மொத்தத்தில் டிசம்பர் இரண்டாம் தேதி அமைதியாக லோ ப்ரொஃபைல் இருங்கள். உலகத்துக்கு உங்கள் வெற்றியை பறைசாற்றாதீர்கள். மாறாக உங்கள் உள்ளே இருக்கும் குறைகளை சரி செய்யுங்கள். இது நிற்க வேண்டி பாஸ் நாள். இப்போது நாம் கடைசி கட்டத்திற்கு வருகிறோம். மூன்று டிசம்பர் புதன்கிழமை. நாளின் பெரும் பகுதி நேரம் சந்திரன் பன்னிரண்டாம் வீட்டிலேயே இருப்பார். அதாவது நேற்றைய மந்த நிலை மற்றும் குழப்பம் இன்றும் பகலில் தொடரும். வேலையில் ஈடுபாடு குறைவாக இருக்கும். எப்பொழுது மாலை வரும், எப்பொழுது வீட்டிற்கு போகலாம் என்று கடிகாரத்தை பார்த்து கொண்டிருப்பீர்கள். மாலை ஏழு முப்பது மணிக்கு கிரகங்களின் ஒரு நிலை உருவாகிறது. இதை ஜோதிடத்திலே கபட யோகம் என்று அழைக்கிறார்கள். கபடம் என்றால் ஏமாற்றுதல்னு அர்த்தம். உங்கள் பத்தாம் வீட்டுல ராகு அமர்ந்திருக்கிறார். சந்திரன் பன்னிரெண்டாம் வீட்டில் இருக்கிறார். இந்த அலுவலகத்துல உங்கள் சக ஊழியர்களே உங்களுக்கு எதிராக கிசுகிசுக்கலாம். மாலை நேரத்துல யாராவது ஒரு நபர் உங்களுக்கு மிகவும் கவர்ச்சிகரமான திட்டத்தை சொன்னால், அதாவது பணம் போடுங்கள், டபுள் ஆகிவிடும் என்றால் கையெடுத்து கும்பிட்டு விடுங்கள். உங்கள் முகத்துக்கு நேராக இனிமையாக பேசும் அந்த நபர்களின் உண்மை முகம் இன்று வெளிவரலாம். இன்று யாரையும் கண்மூடித்தனமாக நம்ப வேண்டாம். எச்சரிக்கை தவறினால் விபத்து நேரும் என்பது போன்ற நாள் இது. ஆனால் நண்பர்களே, பகவான் கிருஷ்ணர் சொல்கிறார், மாற்றமே உலகின் நியதி. இரவு பதினோரு மணி பதினான்கு நிமிடத்துக்கு ஒரு அதிசயம் நடக்கும். சந்திரன் பன்னிரண்டாம் வீட்டிலிருந்து வெளியேறி உங்கள் லக்னமான ரிஷப ராசிக்கு நுழைவார். ரிஷப ராசியில் சந்திரன் உச்சம் பெற்றவராக கருதப்படுகிறார். கடிகாரத்தில் பதினொன்று மணி பதினைந்து நிமிடம் ஆனதும் உங்கள் தோள்களிலிருந்து ஒரு பெரிய பாரம் இறக்கி வைக்கப்பட்டதை நீங்கள் உணர்வீர்கள். திடீரென்று ஒரு தெளிவு, கிளாரிட்டி பிறக்கும்.
கடந்த இரண்டு நாட்களாக இருந்த பயம் மற்றும் பதற்றம் காணாமல் போய்விடும். முகத்தில் ஒரு பொலிவு வரும். வரும் காலை, அதாவது டிசம்பர் நான்காம் தேதி உங்களுக்கு வெற்றியின் சூரிய உதயத்தை கொண்டு வரும் என்பதற்கான அறிகுறி இது. மாணவர்களுக்கு இன்றைய நாள் கொஞ்சம் போராட்டமாக இருக்கும். கேது உங்கள் நான்காம் வீட்டில் இருக்கிறாரு. இது வீட்டில் கூச்சல் அல்லது கவனச்சிதறலை த டிஸ்ட்ராக்ஷன் தரலாம். படிப்பில கவனம் செலுத்த முடியாது. எனது ஆலோசனை என்னவென்றால், இந்த குரூப் ஸ்டடியை குரூப் ஸ்டடி தவிர்க்கவும், தனிமையில் படிக்கவும். டிசம்பர் மூன்று எம் தேதி விழிப்புடன் இருங்கள். உங்கள் ரகசியங்களை யாரிடமும் சொல்லாதீர்கள். இரவு பதினொன்று மணி வரை காத்திருங்கள். அதன் பிறகு நேரம் உங்கள் வசம் ஆகும். இப்போது நான் எனது வீடியோவின் என் மனதிற்கு மிக நெருக்கமான பகுதிக்கு வருகிறேன். வீட்டின் அஸ்திவாரமாக இருக்கும் நம் தாய்மார்கள் மற்றும் சகோதரிகளிடம், நம் இல்லத்தரசிகளிடம், ஹவுஸ் ஒய்ஃப்ஸ் பேச விரும்புகிறேன். பெரும்பாலும் ராசி பலனில வேலை மற்றும் பிசினஸ் பத்தி பேசணும்னு பேசுறாங்க. ஆனா வீட்டினுடைய சூழலை பற்றி யாரும் பேசுவதில்லை. ஆனா ரிஷப ராசி பெண்களுக்கு இந்த இந்த மூன்று நாட்கள் மிக முக்கியமானவை. ஏன்? ஏனென்றால் உங்கள் சுகஸ்தானத்தில் நான்காம் வீடு கேது அமர்ந்திருக்கிறார் மற்றும் கணவரின் ஸ்தானத்தில ஏழாம் வீடு செவ்வாய் இருக்கிறாரு. இந்த சேர்க்கை வீட்டின் அமைதிக்கு சற்று சவாலானது. இந்த மூன்று நாட்கள் உங்கள் சமையலறை மற்றும் உங்கள் மனதில என்ன தாக்கத்தை ஏற்படுத்தும் என்று பார்ப்போம். டிசம்பர் ஒன்று உங்களுக்கு மிகவும் நல்லது. நீங்கள் ஏதேனும் கிட்டி பார்ட்டிக்கு செல்ல விரும்பினால் அல்லது வீட்டுக்கு விருந்தினர்களை அழைக்க விரும்பினால் இது சிறந்த நாள். சந்திரன் பதினொன்றாம் வீட்டில் இருப்பதால் இன்று நீங்கள் வீட்டுச் செலவுகளிலிருந்து கொஞ்சம் பணத்தை மிச்சப்படுத்தி உங்கள் ரகசிய சேமிப்பில் சீக்ரெட் சேவிங்ஸ் போட முடியும். இந்த கணவரின் மனநிலையும் நன்னா இருக்கும். உங்க பழைய கோரிக்கை எதையாவது அவர் ஏற்றுக்கொள்ளலாம். ஆனா டிசம்பர் இரண்டு அன்னு நீங்க ரெட் அலர்ட் ரெட் அலர்ட் இருக்க வேண்டும். என் தாய்மார்களே, சகோதரிகளே, இந்த நாளில் நீங்கள் மிகவும் கவனமாக இருக்க வேண்டும். உங்கள் ஏழாம் வீட்டில் செவ்வாய் அமர்ந்திருக்கிறார். இன்னைக்கு பௌம பிரதோஷம். சாப்பாட்டில் உப்பு குறைவாக இருப்பது போன்ற அல்லது குழந்தைகளின் ஏதேனும் ஒரு விஷயத்துக்காக சிறிய விஷயத்துக்கு கணவரின் கோபம் வெடிக்கலாம். அதே சமயம் நான்காம் வீட்டில் உள்ள கேது, நான் எல்லோருக்காகவும் இவ்வளவு செய்கிறேன், ஆனாலும் யாரும் என்னை மதிப்பதில்லை என்று உங்களை நினைக்க வைப்பார். இந்த எண்ணம் உங்களை உள்ளுக்குள்ளேயே அழ வைக்கலாம். இந்த வீட்டில் வாக்குவாதம் செய்யாதீர்கள். சூழல் சூடானால் நீங்கள் அங்கிருந்து விலகி விடுங்கள். மௌனமே இன்னைக்கு உங்களின் மிகப்பெரிய ஆபரணம். டிசம்பர் மூணு உங்கள் ஆரோக்கியத்துக்கு எச்சரிக்கை மணி அடிக்கும் நாள். இடுப்பு வலி, கால்களில் வீக்கம் அல்லது தூக்கமின்மை பிரச்சனை ஏற்படலாம். வேலை பளுவை சற்று குறையுங்கள்.
ஆம், இன்னைக்கு கபட யோகம் உருவாகிறது. அக்கம் பக்கத்து வீட்டுக்காரரோ அல்லது வெளியாட்களோ வீட்டின் விஷயங்களை தெரிந்து கொள்ள முயன்றால் அவர்களிடம் எதையும் சொல்லாதீர்கள். நீங்கள் சொல்லும் விஷயம் உங்களுக்கு எதிராகவே பயன்படுத்தப்படலாம். உங்களுக்கு ஒரு சிறிய பரிகாரம். இரண்டு மற்றும் மூன்று எம் தேதிகளில் வீட்டில் தரை துடைக்கும் பொழுது தண்ணீரில் சிறிதளவு கல்லுப்பு, சீ சால்ட் போட்டுக்கொள்ளுங்கள். இது உங்கள் வீட்டின் மற்றும் நான்காம் வீட்டில் உள்ள கேதுவின் அனைத்து எதிர்மறை ஆற்றலையும் நெகட்டிவிட்டின் இழுத்துவிடும். வீட்டின் சூழல் அமைதியாக இருக்கும். ஆகவே நண்பர்களே, இந்த மூன்று நாட்களை ஒரு நூலில் கோர்த்தால் கதை இப்படி அமைகிறது. டிசம்பர் ஒன்று இது சம்பாதிக்கும் நாள். நெட்வொர்க்கிங் செய்யுங்கள், வேலை கேளுங்கள், பணம் கேளுங்கள். பிரபஞ்சம் உங்களுக்கு தரும். டிசம்பர் இரண்டு இது கட்டுப்பாடு, பேஷன்ஸ் காக்க வேண்டிய நாள். பௌம பிரதோஷம், கோபத்தை விழுங்கி விடுங்கள், பணப்பையை மூடி வையுங்கள். டிசம்பர் மூன்று இது எச்சரிக்கை நாள். ஏமாற்றுக்காரர்களிடமிருந்து விலகியிருங்கள். இரவில் வரும் நல்ல நேரத்தை வரவேற்க தயாராகுங்கள். ரிஷப ராசிக்காரர்களே, நீங்கள் மிகவும் கடின உழைப்பாளிகள். ஆனால் சில சமயங்களில் நீங்கள் மிகவும் வெள்ளந்தியாக இருக்கிறீர்கள். இந்த மூன்று நாட்களில் நீங்கள் அப்பாவியாக இருக்கக்கூடாது, சாதுரியமாக இருக்க வேண்டும். ஒன்று முதல் தேதி சிங்கத்தைப் போல வேட்டையாடுங்கள். இரண்டு மற்றும் மூன்று முதல் தேதிகளில் ஆமையைப் போல உங்கள் ஓட்டுக்குள் பாதுகாப்பாக இருங்கள். இப்பொழுது இந்த கிரகங்களின் தாக்கங்களை நமக்கு சாதகமாக மாற்றுவது எப்படி? நம் ரிஷிகள் மிகவும் எளிமையான மற்றும் துல்லியமான பரிகாரங்களை சொல்லியிருக்காங்க. இந்த மூணு நாட்களுக்கான உங்கள் சிறப்பு பரிகாரங்கள் இதோ. முதல் பரிகாரம், உறவுகளில் அமைதிக்காக. டிசம்பர் இரண்டாம் தேதி பௌம பிரதோஷம் மற்றும் செவ்வாய் ஏழாம் வீட்டில் உக்கிரமாக இருப்பதால் அன்று மாலை ஏதேனும் ஒரு அனுமன் கோவில் அல்லது சிவன் கோவிலுக்கு செல்லுங்கள். ஒரு செம்பு லோட்டாவில் தண்ணீர் எடுத்து அதில் சிறிது வெல்லம் மற்றும் மசூர் பருப்பு, மசூர் டால் போடுங்கள். இந்த தண்ணீரை சிவலிங்கத்துக்கு அர்ப்பணித்துவிட்டு, ஹே மகாதேவா, என் வீடு மற்றும் உறவுகளின் வெப்பத்தை தணியுங்கள் என்று பிரார்த்தனை செய்யுங்கள். இந்த பரிகாரம் உங்கள் உறவுகள் முறிந்து போகாம காப்பாற்றும். இரண்டாவது பரிகாரம், செல்வம் பெருக. டிசம்பர் ஒன்றாம் தேதி சனி மற்றும் சந்திரன் பதினொன்னாம் வீட்டில் இருக்கும் பொழுது ஏதேனும் ஒரு தேவையுள்ள நபருக்கு, குறிப்பாக ஒரு வயதான பெண்ணுக்கு, பால் அல்லது பாலால் செய்யப்பட்ட இனிப்பை தானம் செய்யுங்கள். இதனால் உங்கள் பணப்புழக்கம், கேஷ் ஃப்ளோ அதிகரிக்கும்.
மூன்றாவது பரிகாரம் மன அமைதிக்காக. இரண்டாவது மற்றும் மூன்றாவது தேதிகளில் சந்திரன் பன்னிரண்டாம் வீட்டில் இருக்கும் பொழுது, இரவில் தூங்கும் பொழுது உங்கள் தலைமாட்டில் ஒரு டம்ளர் தண்ணீர் வையுங்கள். காலையில் எழுந்ததும் அந்த தண்ணீரை முள் உள்ள செடியில் கள்ளிச்செடி அல்லது கருவேலம் போன்ற ஊற்றி விடுங்கள். இந்த தண்ணீர் உங்கள் இரவு நேர எதிர்மறை ஆற்றலையும் கெட்ட கனவுகளையும் உறிஞ்சிவிடும் என்பது ஐதீகம். நண்பர்களே, நினைவில் கொள்ளுங்கள், ஜாதகம் என்பது வெறும் வரைபடம், மேப்பு மட்டுமே. வண்டியை நீங்க தான் ஓட்ட வேண்டும். வழிகளை நான் சொல்லிவிட்டேன். பள்ளங்கள் எங்கே உள்ளன, ஹைவே ஹைவே எங்கே உள்ளது, இதையும் சொல்லிவிட்டேன். இப்போது ஸ்டியரிங் உங்கள் கையில் உள்ளது. நம்பிக்கை வையுங்கள். ரிஷப ராசிக்காரர்கள் ஒருபோதும் தோற்பதில்லை. அவர்கள் கற்றுக்கொள்கிறார்கள் மற்றும் ஜெயிக்கிறார்கள். உங்களுக்கு இந்த விரிவான கணிப்பு பிடித்திருந்தால் இந்த வீடியோவை லைக் செய்து என் உற்சாகத்தை நிச்சயம் அதிகரிங்கள். உங்கள் ரிஷப ராசி நண்பர்கள் மற்றும் குடும்பத்தினருடன் இதை ஷேர் செய்யுங்கள். கமெண்ட் பாக்ஸில் உங்கள் வருகையை பதிவு செய்யுங்கள். ஜெய் ஸ்ரீ மகாகால் என்றோ அல்லது உங்கள் இஷ்ட தெய்வத்தின் பெயரையோ எழுதுங்கள். சேனலை சப்ஸ்கிரைப் செய்ய மறக்காதீர்கள். அப்போதுதான் அடுத்த மூன்று நாட்களின் நிலவரத்தோடு நான் மீண்டும் உங்கள் முன் வர முடியும். உங்கள் அனைவரின் நேரமும் சுபமாக அமையட்டும். உங்கள் குடும்பம் பாதுகாப்பாக இருக்கட்டும். ஓம் நமோ சிவாய. வணக்கம்.